ஒரு ஊரில் ஒரு பெரிய ராஜா இருந்தார். ஒரு நாள் அந்த ராஜா வெளிநாட்டுக்கு போக நினைக்கிறாரு. அதனால் தன்னோட முப்பது வயது மகனை அரசராக நியமிக்கிறாரு. வயசு கொஞ்சமாக இருந்தாலும் அமைச்சர்களோட ஆலோசனைப்படி நல்லபடியாக ஆட்சி செஞ்சால் நிரந்தரமாக உன்னை அரசனாக நியமிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் திடீர்னு பதவி கிடைச்சதால அகங்காரம் வந்துடுச்சு அந்த புது அரசருக்கு. இந்த வயசான அமைச்சர்கள்கிட்ட இருந்து எப்படி விலகி நின்று ஆட்சி செய்கிறதுன்னு யோசிக்கிறாரு. உடனே ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் இந்த நாட்டுக்கு வீண் பாரம், அவங்களால நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்கள எல்லாம் நாடு கடத்தணும்னு அறிவிக்கிறாரு. அதுபடியே நாட்டில் இருக்க எல்லா வயசானவங்களையும் கூடவே வயசான அமைச்சர்களையும் நாட்டை விட்டே வெளியேற்றுறாங்க. ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட தாத்தாவை பிரிய மனம் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில் அவர் ஒளிச்சு வச்சிடுறாரு. யாருக்கும் தெரியாமல் அவர் அறைக்குள்ளேயே இருக்க சொல்கிறாரு அந்த விவசாயி. அப்போ தான் ஒரு நாள் திடீர்னு பெரிய மழை பெய்யுது. அந்த நாட்டில் இருக்க எல்லா இடமும் தண்ணியில் மூழ்கி போயிடுச்சு. அந்த நாட்டில் இருக்க விவசாய நிலத்துல விதைச்சிருந்த விதைகளும் புதுசாக முளைச்சிருந்த செடிகளும் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுது. மழைநீர் வடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டில் விவசாயம் செய்ய ஒரு விதை கூட மிச்சம் இல்லாமல் போயிடுச்சு. நாட்டில் எல்லாம் அதிக அனுபவம் இல்லாத இளம் வயது விவசாயிகள் மட்டும்தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எப்படி திரும்ப விவசாயம் செய்கிறதுன்னு தெரியலை. அதனால் அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எல்லாருமே பட்டினி கிடக்குறாங்க. இந்த விஷயத்த தன்னோட தாத்தா கிட்ட எங்களுக்கு இப்போ விவசாயம் செய்ய ஒரு பிடி விதை கூட இல்லைன்னு சொல்கிறான் அந்த இளம் விவசாயி. உடனே அறிவுலையும் அனுபவத்திலையும் பெரியவரான அந்த தாத்தா அவனுக்கு ஒரு யோசனையை சொல்கிறாரு. தாத்தா சொன்னபடி விதைகளை தேடி போனான். அவனோட தாத்தா சொன்ன மாதிரியே அவனுக்கு நிறைய விதைகள் கிடைக்குது. அந்த விதைகளை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசன் அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. பயந்து போன அந்த இளம் விவசாயி தன்னோட தாத்தாவை பற்றி சொல்கிறான். உடனே காவலாளிகளை விட்டு அந்த தாத்தாவை பிடிச்சிட்டு வர சொல்கிறாரு அந்த அரசன். அரண்மனைக்கு வந்த அந்த வயசான தாத்தா கிட்ட எப்படி நீங்கள் மட்டும் அந்த விதைகளை கண்டுபிடிச்சு விவசாயம் செய்கிறீங்கன்னு கேட்குறான் அந்த அரசன். அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, இந்த உலகத்தில் ஒரு பயனுள்ள பொருள் தனக்கு உணவாகவோ இல்லைன்னா மதிப்பாகவோ இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் அதை சேமித்து வைப்பான். அது மாதிரி தான் விதைகளை உணவாக எடுத்துக்கிறது நாம் மட்டும் இல்லை, பறவைகளும் தான். அதனால் பறவைகள் அதிகமாக வாழ்கிற பழைய பெரிய மரங்களுக்கு அடியில் பறவைகளோட எச்சம் இருக்கும். அதில் கண்டிப்பாக விதைகள் இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி விதைகளை மதிப்பு மிக்கதாக நினச்சி சேமித்து வைக்கிறது எறும்புகள் தான். அதனால் எறும்புகள் கூட்டமாக வாழ்கிற புத்து எல்லாத்துலேயும் தேடி பார்க்க சொன்னேன். நான் சொன்னது மாதிரியே என்னோட பேரனும் விதைகளை தேடி கொண்டு வந்து விவசாயம் செய்கிறான்னு சொன்னார். அப்போ தான் மூத்தவங்களோட அனுபவ அறிவுக்கு முன்னாடி இளைஞர்கள் எப்போவுமே தோற்று போகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு அந்த அரசர். உடனே நாட்டை விட்டு வெளியேற்றின எல்லா முதியவர்களையும் வயசான அமைச்சர்களையும் செய்தி சொல்லி திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுறான்.
திரும்பி நாட்டுக்கு வந்த அனுபவசாலிகளோட பேச்சை கேட்டு நல்லபடியாக ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு புது அரசர். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு திரும்பி வந்த பழைய அரசர் தன்னோட மகன் தன்னை விட புத்திசாலியாக நாட்டை ஆட்சி செய்கிறத பார்த்து அவனையே நிரந்தர அமைச்சராக அறிவிக்கிறாரு. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க அறிவுலையும் அனுபவத்திலையும் நம்மளை விட மிகச்சிறந்தவங்களாக இருப்பாங்க.